So good afternoon to everyone. எங்களது கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் கோயம்புத்தூரில் பேசும்போது முட்டை வெடிக்க ஆரம்பித்திருக்கிறது, அது பல உண்மைகளை வெளிக்கொண்டு வரும், இப்போ தான் மாட்ட ஆரம்பிச்சிருக்காங்க ரைட்லன்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதை தொடர்ந்து கண்டினியூஷன் ஆஃப் that என்னுடைய குற்றச்சாட்டு, உணவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஆர் காமராஜ் அவர் மாண்புமிகுரியவரா இல்லையான்னு அவருக்கு தான் தெரியும். மாண்புமிகுன்ற வார்த்தையை சிவந்தி ஆதித்தனார் அவர்கள், சிப்ப ஆதித்தனார் அவர்கள் ஐயா தினத்தந்தியினுடைய நிறுவனர் ஒரு காலத்திலே கண்டுபிடித்தார்கள். க கனம் பொருந்திய, மரியாதைக்குரிய, உண்மையுள்ள, நேர்மையான, நாணயமிக்க இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க முதல்ல. ஆனால் ஆதித்தனார் அவர்கள் தான் அப்போ வந்து அதை வந்து மாண்பு மிகுந்த வார்த்தையை கொண்டு வந்து அறிமுகப்படுத்தினார். ஒரு இதுக்காக சொல்கிறேன், ப்ரெஸ்ஸுக்காக. அப்படி இது இந்த மாண்புமிகுக்கு உரியவராக இல்லையான்னு அவருக்கு தான் தெரியும், காமராஜுக்கு தான் தெரியும். ஏன்னா நாளை மறுநாள், நாளை நாளை பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாள். என் பக்கத்துலேயும் இங்கே எங்கள் எஸ் காமராஜ் உட்காந்துருக்கார், திருவாரூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாற்றல் மிக்க மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் வீற்றிருக்கிறார். இங்கே பாலசுப்ரமணியம், வழக்கறிஞர்கள் குரு முருகானந்தம், ரஞ்சித், சுரேஷ் அகரன் எங்கே இருக்கிறார்? வாங்க, இங்கே வாங்க. சுரேஷ் அகரன் அத்தனை பேரும் இங்கே இருக்கிறார்கள். சரியா இருக்காங்க சார். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, வெறும் முட்டையிலேயே ஓடிக்கிட்டு இருக்கு. Daily Christie company, income tax raid இப்படின்னு போய்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் ஒரு பெரிய விஷயம் அப்படியே மூடி மறைச்சி வெளியில் தெரியாமல் கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போ அவங்களுக்கே ஆட்டத்தில் இருக்காங்க, இது வெளியில் வருமானு சொல்லி. We have taken out everything. என்னன்னு கேட்டிங்கன்னா, துவரம்பருப்பு இந்த தோரம்பருப்பை வச்சு பல ஆயிரக்கணக்கான கோடியில் ஊழல் நடந்திருக்கணும். என்னால் வந்து ஒரு பதினெட்டு மாதம் நான் எடுத்தேன். இந்த எயிட்டீன் மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா I got it three hundred and sixty crores. இது வந்து ஆன்லைன் டெண்டர் கிடையாது, ஓப்பன் டெண்டர் கிடையாது. இந்த கிறிஸ்டி கம்பெனியை விட்டு வேறு யாரையும் காமராஜ் வந்து அலோவ் பண்ண மாட்டார் உள்ளார. தலை கீழே நின்னாலும் எந்த கம்பெனியும் உள்ளே போய் டெண்டர் போட்டு தோரம்பருப்பை சப்ளை பண்ண முடியாது. As per the government statement இருபதாயிரம் டன் வாங்குகிறோம் மாதத்துக்கு அப்படின்னு சொல்லி இருபதாயிரம் டன்னு உற்பத்தி செய்கிறோம், வாங்குகிறோம், ப்ரிக்யூர்டு வாங்குகிறோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இருபதாயிரத்துக்கு அறுபத்தி மூணு ரூபாய்க்கு சப்ளை பண்ணுறதுக்கு கம்பெனி ரெடியாக இருக்குது. இவங்க கமிஷன் அதை அதெல்லாம் சேர்த்து ஒரு கம்பெனி அறுபத்தி ஏழு ரூபாயே கோட் பண்ணியிருக்கு. That is a multinational company, that is not ordinary company. இவங்க வாங்குற மாதிரி மன்னாரன் கம்பெனி கிடையாது. That is a super up company. அந்த கம்பெனியினுடைய தோரம் பருப்பு வேண்டாம். நீங்கள் அந்த கம்பெனியை போய் விசிட் பண்ணீங்கன்னா கம்பெனியுடைய தராதரத்தை பார்த்தோம்னா அது கோல்டு மாதிரி இருக்கும், மேனுஃபேக்சரிங் மாதிரி. அப்படிப்பட்ட தால் அது தேவையில்லை. ஏழை எளிய மக்களுக்காக கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேர், ஒரு லட்சம் ஒரு கோடியே தொண்ணூற்றி நாலு லட்சம் பேர் பயனடையட்டுன்னு இந்த திட்டத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த திட்டத்தை அந்த ஏழை மக்களுக்கு கொடுக்கின்ற ரேஷன் மூலம் கொடுக்கின்ற சப்சிடியில் கொடுக்கின்ற அந்த தோரம்பருப்பில் ஒரு கிலோவுக்கு பத்து ரூபா, இருபதாயிரம் டன்னுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து
முந்நூற்றி
முந்நூற்றறுபது கோடி ரூபா எயிட்டீன் மந்த்ஸுக்கு எடுத்திருக்கேன். அந்த தோரம்பருப்பையும் நான் கொண்டு வந்திருக்கேன். இன்னொரு பெரிய ஷாக் என்னன்னு கேட்டிங்கன்னா, மெட்ரோன்னு இன்டர்நேஷ்னல் கம்பெனி, அந்த கம்பெனியில் போய் தோரம்பருப்பை வாங்கினீங்கன்னா பில்லோடு இருக்குது என்கிட்ட. அந்த கம்பெனியிலேருந்து எடுத்து எடுத்து வரப்பட்ட தோரம்பருப்பு நீங்கள் நம்ப மாட்டீங்க சார், இது it is it is a fact, ஐம்பத்தாறு ரூபாய்க்கு விற்றுட்ருக்கான். ஒரு தடவை இந்த தோரம்பருப்பு சரியில்லைன்னு ஃபுல் ரேஷன் ஷாப்பில் ரிஜெக்ட் ஆச்சு. அப்போ ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கிற தோரம்பருப்பு உனக்கே எழுபத்தி மூணு ரூபாய்க்கு கிடைக்குது, ஏன் கம்மியாக கிடைக்க மாட்டேங்குது? ஏன் அறுபத்தி ஏழு ரூபாயை அக்செப்ட் பண்ண மாட்டேன்ற நீ? எதுலிங்க ஊழல்? ஊழல் ஒரு எல்லையை மீறி வெளியிலே தெரியாமல் ஒரு மனுஷன் உடம்புல கேன்சர் ஆரம்பிக்கும் பொழுது தெரியாது, முத்தும் பொழுது தான் தெரியும். அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு வரும்பொழுது இது அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஸோ நான் எல்லா பருப்பையும் இது ஆராய்ச்சி பண்ணி ஒரு வாரமாக நான் கலெக்டட் ஆல் the toor தால். இந்த தால் பாருங்கள், இங்கே இருக்க தால் இது இது இப்போ இங்கே சென்னையில் வந்து வாங்கினேன், இது அறுபத்தி மூணு ரூபாய் கிடைக்குது. இதை விட என்ன நீ பிரமாதமாக கொண்டு போய் நீ வந்து கொடுத்துட்ற நீ.
நீ என்ன விட்டீங்கன்னா கூட நான் நானும் காமராஜனும் சேர்ந்து வாங்கி கொடுத்துருவோம் உனக்கு. அறுபது ரூபா அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு இங்கே வாங்கி கொடுத்துருவோம். எழுபத்தி மூணு ரூபாய்ங்க. ஏழைங்க சாப்பிட்ற பருப்பில், ஏழைங்க சாப்பிட்ற எண்ணெயில், ஏழைங்க சாப்பிட்ற முட்டையில், குழந்தைங்க சாப்பிட்ற முட்டையில் இப்படிப்பட்ட ஊழல். ஒன்னே ஒன்று ஒரு சிம்பிள் கொஸ்டின் தான் நான் கேட்கறது. ஏன் கிறிஸ்டி கம்பெனி விட்டா வேற எந்த கம்பெனியும் எலிஜிபிலிட்டி இல்லையா நாட்டில்? என்னடா அட்ஜஸ்ட்மெண்ட் உங்களுக்கு? என்ன நாட்டில் நடக்குது? சுற்றி சுற்றி இன்கம் டேக்ஸ் ரைடு போகுது, அப்பையும் கொண்டு வந்து கொட்டேஷனை போடுறான். ஒரு நாலஞ்சு மன்னாரன் கம்பெனியை வச்சுக்கிட்டு உள்ளே வந்து மறுபடியும் முட்டைக்கு வரான் அப்படின்னு சொல்லி சொன்னால் எவ்வளவு லாபத்தை அனுபவித்திருக்க வேண்டும், எத்தனை ஆயிரம் கோடி லூட்டட். ஸோ அந்த ஆதாரத்தை எல்லாம் எடுத்து இவ்வளவும் காமராஜும் மற்ற அதிகாரிகளும் செய்திருக்கிறார்கள் என்பதை எடுத்து நேற்றுக்கு director of vigilance anti corruption கொடுத்துட்டேன். அதிகாரிகளுக்கு அப்படி இருக்கட்டுமா?
Right, right, right.
Already I submitted yesterday to honourable director, the joint director, the same received by the same. And நிச்சயமாக வந்து எனக்கு I hope இந்த விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷன் நிச்சயமாக ஆக்ஷன் எடுக்கும். ஒரு சட்டத்தில் என்ன சொல்லுதுன்னா, தெரியாத விஷயம், சில பெரிய கொள்முதல், பெரிய டீல், கான்ட்ராக்ட், டேம் கட்டுறது, இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அந்த சம்மந்தப்பட்ட ஊழல் துறையோட கங்கரன்ஸ் கூட வாங்கணும் அப்படிங்கிறது சட்டத்தில் இருக்குது. இவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அவன் வந்து தினம் வந்து மணிக்கணக்கில் நிமிஷ கணக்கில் கொள்ளடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆகவே தெரியாது. நமக்கு வந்து மனசே கேட்கல. என்னன்னு கேட்டிங்கன்னா, சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை சொல்கிறோம். இதை ஏ இந்த நாட்டிலே சத்துணவு தந்த பெருந்தலைவர் காமராஜர் பெயராலே இருக்கின்ற அமைச்சர். எவ்வளோ வேதனையாக இருக்குன்னா அவ்வளோ வேதனையாக இருக்குது. ஆகவே இப்போ தான் வரும்பொழுது அண்ணனை சந்தித்தேன், நீங்களும் வாங்க. அவர் பேரும் காமராஜ். ஒரு காமராஜர் பேரையாவது இந்த மினிஸ்டர் மாற்றிக்கிட்டால் பரவாயில்ல எனக்கு. ஏன்னா காமராஜை பற்றி நல்லா தெரிஞ்சவன் நான். ஆகவே இப்படிப்பட்ட ஊழல் நடந்திருக்கிறது. இந்த ஊழலில் இந்த தால்லாம் சீப்பான ப்ரைஸு கிடைக்குதுங்க. பத்து ரூபா அதிகமாக கொடுத்து வாங்கி மக்கள் வரி பணம் நாசமாய் போய் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டிலே. கேட்பதற்கு நாதி இல்லை. ஆகவே எனக்கு நம்பிக்கை இருக்கிறது டிவிஏசி இதை விசாரணைக்குன்னு சொல்லி. நீங்கள் என்னை கேட்கலாம், நீ சொல்கிற அப்புறம் இதுக்கெல்லாம் என்ன எவிடன்ஸ் வச்சுருக்கீங்கன்னு கேட்பீங்க. நான் சொன்ன அந்த இந்த கம்பெனி பாருங்கள், Rika Global Implus company already கோர்ட்டுக்கு போயாச்சு. That is pending before the Chennai high court. அங்கே போய் நின்றுட்டு இருக்கு இந்த கேஸு. அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு நாங்கள் சப்ளை பண்ணுறோன்னோ எழுபத்தி மூணு ரூபாய்க்கு தான் வாங்குறேன்ட்டு போகிறாங்க. ஆகவே எங்கள் டெண்டருக்காக ஒன்றரை கோடி ரூபா கொடுத்தோம், எல்லாம் பண்ணோம், யாரையும் உள்ளே விட மாட்டேன்றாங்க. கிறிஸ்டி கம்பெனி தான் தமிழ்நாடு சர்க்காருடைய, தமிழ்நாடு அரசுடைய பினாமி கம்பெனி. ஆகவே அவர்களை விட்டு யாரும் உள்ளே போக முடியாது அப்படின்னு ஒரு கேஸை போட்டிருக்காங்க. அதில் எல்லா டீட்டெயிலும் கம்ப்ளீட்டாக இருக்குது. எப்படி எப்படி குவாலிட்டி என்ன, அது என்ன, இது என்னன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா சப்ளை ஆரம்பிச்சிட்டான். இப்போ வந்திருக்க ஐஏஎஸ் அதிகாரி வந்த உடனே ஒரு அவங்களுக்கு விஷயம் தெரியாமல் டெண்டர் விடுறாங்க. ஏற்கனவே டெண்டர் விடாமல் வச்சுருப்பானுங்க. இவங்க வந்த உடனே வேக வேகமாக விடுறாங்க. இது பின்னாடி என்ன நடக்குதுன்னு அவங்க கண்டுபிடிச்சாங்களா இல்லையான்னு தெரியல எனக்கு, பாவம். ஸோ அதிகாரிகளை சொல்லி நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே அந்தந்த அமைச்சர்கள் தொழிலை பார்க்குறாங்க, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சுரண்டணும்னு சொல்லி. அதில் one of the best honourable minister Kamaraj Kamaraj honourable minister அவர்களை பார்த்து எங்களது மீடியாக்கள் மூலமாக கேட்குறதெல்லாம், ஏன் ஆன்லைன் டெண்டர் இல்லை, ஏன் நல்ல கம்பெனிகள் எலிஜிபிலிட்டி கம்பெனிலாம் உள்ளே விட்டு ஏன் பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன் நீ? பிரியா முப்பது நாற்பது டிஸ்ட்ரிக்ட் இருந்தால் பிரிச்சு கொடு இல்லாட்டினா அப்போ நம்ம யோகியதை என்னன்னு தெரிஞ்சிடும் இல்லை. ஆகவே பணத்தை கொள்ளையடிப்பதற்கு பயன்படுத்துகின்ற ஆயுதமாக கிறிஸ்டி கம்பெனி தமிழகத்திலே உலாவுகிறது. இதற்கு துணை போகின்ற அமைச்சர்கள் கேபினெட்டில் உட்கார்ந்துருக்காங்க. அதனால தான் கோயம்புத்தூர் மீட்டிங்கில் ரொம்ப அழகாக சிறப்பாக துணை பொதுச்செயலாளர் சொன்னார், தொடர்ந்து முட்டையை தொடர்ந்து எல்லாம் வெளியில் வரும்னு. இப்போ ஒன்று வந்திருக்கு. அதோட மாத்திரமில்லை நண்பர்களே, விடமாட்டேன். ஒன்று ஒன்று எனக்கு ஆதாரம் வேணும். நாளைக்கு நான் தப்பாக சொன்னேன்னா என்னை எதிர்த்து கோர்ட்டுக்கு போகலாம். So I have the evidence now. அது மாதிரி ஒவ்வொரு துறையும் பதினஞ்சு நாளில் உங்கள் முன்னாடிக்கு வருவேன். ஒவ்வொரு துறையை சம்பந்தப்பட்ட ஊழல் எல்லாம் எனது கைகளுக்கு வரும். உங்கள் முன்னால் அது வெளியிடப்படும். விடுறதா இல்லை அவங்களை பார்ப்போம்.
சார், எவ்வளோ அறுபத்தேழு ரூபா. கிறிஸ்டி நிறுவனம் எத்தனை ஆண்டு காலமா டெண்டர் விடுறாங்க?
இல்லை, கிறிஸ்டி ரொம்ப காலமாக இருக்காங்க சார்,
அப்போ Jayalalitha இருக்கும்போது இதை பார்த்துட்டு இருந்தாங்க.
இருக்கலாம். But I am not denying that. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கேட்குறது அம்மா இருக்கும் பொழுது ஊழல் நடந்தான்னு கேட்பீங்க. அதனால தான் இந்த பதினெட்டு மாதம் நான் எடுத்தேன். நீங்கள் வந்து அந்த ஆனரபிள் திறமை மிக்க முதலமைச்சர், நாடு போற்றும் நல்ல திட்டங்களையெல்லாம் தந்த முதலமைச்சர் இருக்கும் பொழுது அவங்களுக்கு தெரியாமல் ஏமாற்றி பண்ணியிருக்கணுமே தவிர, பண்ணியிருந்தால் நடந்திருந்தால் நீங்கள் கேட்குற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சால் தொலைச்சிருவாங்க. அங்கெல்லாம் போய் நீங்கள் வந்து பெருந்தலைவர் காமராஜரால் உருவாக்கப்பட்டு அம்மாவால், புரட்சி தலைவர் எம்ஜிஆராலும் அம்மாவாலும் கொண்டு வரப்பட்ட சத்துணவு திட்டத்திலாம் யாராவது கை வச்சுன்னு தெரிஞ்சால் அவெல்லாம் இருக்கவே முடியாது சார் நாட்டில். நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டோம். அப்படி அவங்களுக்கு தெரிஞ்செல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கே திட்டம் போட்டு கொள்ளையடிக்கிறாங்க.
சார், நீங்க இந்த கிறிஸ்டி நிறுவனம் வந்து இந்த நாமக்கல்ல இப்ப முட்டை வந்திருக்கு, அடுத்ததா நீங்க வந்து பருப்பு கொள்முதல் சொல்லியிருக்கீங்க.
இது வந்து சார்,
அது என்ன தொடர்ந்து
ம் நான் I am talking about the toor dal, complete dal.
இல்ல சார், நீங்க தொடர்ந்து இந்த நாமக்கல் வந்து மையம் கொண்டிருக்க என்ன காரணம்? எப்போ ரெய்டு நடந்தாலும் நாமக்கல் ஒரு மையமாவே இருக்கு.
நாமக்கல் தான் அங்கேருந்து தானே டிரான்ஸ்போர்ட்டே உருவாகுது. அங்கேருந்தா வெளியில் வரும், அடுத்து டிரான்ஸ்போர்ட்லாம் வரும்.
இல்ல இல்ல, எல்லா இதுக்கும் ஒரு ரெய்டு வந்து நாமக்கல்ல போகுது. இல்ல நாமக்கல் என்ன ஒரு எல்லா ஊரும்
நாமக்கல் அங்கே ஒரு மேன்மை தங்கிய மாண்புமிகு உண்மைக்குரிய நியாயமிக்க ஒரு அமைச்சர் இருக்கார். அவர் வெளியில் வரும். அதனால் நாமக்கல் அமைச்சரை பற்றி வெளியில் வரும்போது சொல்கிறேன் உங்களுக்கு.
சார், அந்த அறுபத்தேழு ரூபா கோட் பண்ண நிறுவனத்தோட பேர் சொல்ல முடியும்?
ஆ
Global Impex. Global Impex.
சொல்லுங்கள்.
குளோப் அது எங்கே இருக்குது? இந்த தானே?
Rika Global Impex Limited.
Impex.
Impex Limited,
Rika Global Impex Limited
Global Impex Limited.
it's international company, multi நிறைய இடத்துல சப்ளை பண்ணுறாங்க. அவங்கள ஃப்ரீயாக விட்டிங்கன்னா அதை நெகோஷியேட் பண்ணி கமிஷன் இல்லாமல் கொண்டு போய் அந்த கம்பெனி கூப்பிட்டா அறுபத்தேழில் இன்னும் கம்மியாக போயிடும். அதான் நாங்கள் அறுபத்தி மூணு ரூபாய்க்கு வந்தேன். ஸோ எழுபத்தி மூணு ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறதா அவங்களே இதில் கோட் பண்ணியிருக்காங்க அந்த கம்பெனி ஹைகோர்ட்டில் பெட்டிஷனை போடுறப்போ. Therefore the difference comes around ten rupees
எழுபத்தி மூணு ரூபாய்க்கு எந்த கம்பெனியில் சார் பர்ச்சேஸ் பண்ணுறது?
sir.
எழுபத்தி மூணு ரூபாய்க்கு எந்த கம்பெனியில்?
அதை கிறிஸ்டி தான் Sir, எல்லாமே கிறிஸ்டி தான்.
Krishi Krishi.
நீங்கள் உட்காந்தா கிறிஸ்டி, எழுந்தா கிறிஸ்டி சார்.
இந்த பத்து ரூபான்றதை நீங்க எப்படி கனெக்ட் பண்ணி சொல்றீங்க?
நான் அறுபத்தி அந்த அஃபிடவிட்டில் இருக்குது, இந்த அஃபிடவிட் கோர்ட்டில் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த company have quoted seventy three.
இந்த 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 சைடு, இந்த சைட்டில்
I clarified the seventy three. So fluctuation maybe ஒரு ரூபா ரெண்டு ரூபா மூணு ரூபா இருக்கலாம். I am not denying that. But அந்த செவன்ட்டி த்ரீல வந்து நிற்கும். நான் என்ன சொல்கிறேன், ஓப்பன் இப்போ செவன்ட்டி த்ரீனா இந்த தூர்தால நான் மெட்ரோலேருந்து வாங்கி பாருங்கள் பில்லுங்க பாருங்கள், நான் பில்லில் வந்து வாங்கியிருக்கேங்க.
இந்த இந்த
இங்கே பாருங்கள், அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். இந்த இந்த பில்லை வந்துங்க இந்த தால் இது வந்து நம்ம ரேஷன் ஷாப் தாலோட கம்பேர் பண்ணுங்க.
ஐம்பத்தி ஆறு
கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு ரூபாய்க்கு கிடைக்குது பெங்களூரில் metro. That is the international marketing. மெட்ரோன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு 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 ஆயிரம் இது சேர்ந்தா ஜனதா பஜார் மாதிரி சேர்ந்தா அவ்வளோ பெரிய இதாக இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு ஏக்கரில் உள்ளே இருக்கும். எல்லா விலையும் கம்மியாக இருக்கும். அதுக்காகவே உள்ளே போய் நான் கேட்குறப்போ ஐம்பத்தாறு ரூபாய்க்கு தூர் தால் தால் கிடைக்குது. ஸோ ஓப்பனாக இருந்து ஓப்பனாக நீங்கள் விற்றீங்கன்னா எது வேணால் நடக்கும் சார். இங்கே நீங்கள் வந்து கோட் பண்ணிவிட்டு அறுபத்தி மூணு ரூபாயை சொல்லி ஆன்லைனில் டெண்டர் பண்ணாமல் பண்ணிங்கன்னா சப்ளை போகும்பொழுது கோடவுன்லேருந்து இது மாதிரி தால் அனுப்பிச்சா என்ன பண்ணுவீங்க? அப்போ டிஃபரன்ஸ் எவ்வளோ வரும்? ஐம்பத்தாறு அறுபத்தாறு எழுபத்தாறு எக்கச்சக்கமாக டிஃபரன்ஸ் வரும். ஸோ எல்லாத்துக்கும் வழி இருக்குது.
மிக்ஸ் மிக்ஸ் பண்ணால்
அதுதான் நீ வந்து ஆன்லைன் பண்ணு, ஓப்பன் டெண்டர் கொண்டு வா. சர்க்கரையில் வச்சுருக்க, நெல்லில் வச்சுருக்க, தாலில் ஏன் இல்லை?
சார், நீங்க சொல்ற மாதிரி இந்த ரேஷன் கடையில வந்து இந்த இப்பதான் துவரம் பருப்பு நீங்க சொல்றீங்க.
ஏன்
ஆனா வந்து பாத்தீங்கன்னா கடந்த சில ஆண்டுகளாவே மஸ்தூர் பருப்பு தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. துவரம் பருப்பு வந்து கொடுக்கறதுல ஒரு குற்றச்சாட்டை வந்து பொதுமக்களே சொல்லியிருந்தாங்க.
புரிஞ்ச? You know better than me because you are here always. அந்த ஒரு தடவை தால் சரியில்லைன்னு சொல்லி
இல்ல, மஸ்தூர் பருப்பு தான் கொடுத்துட்டு இருக்காங்க, இந்த துவரம் பருப்புலாம் நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா கொள்முதல் விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதனால வந்து நாங்க துவரம் பருப்பு வந்து கொள்முதல் பண்றது இல்ல.
சார் நான் நான் sir I am ready to give sir. நீங்கள் கூட வந்தீங்கன்னா இப்படியே வாங்கி தரேன் சார். ஐம்பத்தாறு ரூபாய்க்கு சூப்பராக இருக்குது சார். இதை இதை வந்து சமைச்சு பார்த்து கையில் கொண்டு வந்திருக்கேன் நான். நான் நான் I am challenging this sir. ஒரு நிமிஷம். I am I am challenging this.
இல்ல சார், அது உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் என்ன சொன்னார்னா, ஒரு சில மாதங்களுக்கு முன்பு என்னாச்சுன்னா, ரேஷன் கடைகள்ல வந்து மஸ்தூர் பருப்பு தான் வந்து கொடுக்குறாங்க, துவரம் பருப்பு விநியோகம் வந்து இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பொதுமக்கள்லாம் குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த கொள்முதல் ப- பண்றது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. மஸ்தூர் பருப்பு மட்டுமே கொடுத்துட்டு இருந்தாங்க, தரமில்லாத மஸ்தூர் பருப்பு
No, I I have taken from the ration shop. I have the sample. துவரம் பருப்பு தான் வந்திருக்கு.
இல்ல, இப்ப மறுபடியும் இப்ப கொண்டு வந்துட்டாங்க சார்.
இப்போ
ஆனா நீங்க சொல்ற அந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்க மஸ்தூர் பருப்பே இந்த துவரம் பருப்பை
அது ரெண்டு மூணு மாதம் கொடுக்கணும்.
இதுக்கு பதிலாக மாற்று
இது பண்றது
ரெண்டு
பருப்பு
மாதிரி ஒரு
ஆமாம், கரெக்டு. அப்போ வந்து ஒரு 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 லாட்டே ரிஜெக்ட் ஆகி அது கோடவுனுக்கு போய் ஸ்டோ ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகி அது கொடுக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுச்சு. You are correct, நான் இல்லைன்னு சொல்ல. பட் இப்போ வந்து துவரம் பருப்பு தான் கொடுத்துட்ருக்காங்க சார். நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு சீப்பாக கிடைக்குது சார், ஐம்பத்தாறு ரூபா கிடைக்குது சார். அதை வாங்கி கொடுங்க சார். எதுக்காக எழுபத்தி மூணு வரைக்கும் போகிறீங்க, ஏன் ஜாஸ்தி கொடுக்குறீங்கன்றது தான் என்னோட கொஸ்டின்.
சார், அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்று Jayalalitha உயிரோடு இருந்ததுக்கு போது அப்ப ஆட்சியில் இருந்தது வரைக்கும் கிறிஸ்டி நிறுவனம் தான் தொடர்ந்து இந்த சப்ளை பண்ணிட்டு இருக்கு. அப்போ அந்த பத்து ரூபாய் Jayalalitha வுக்கும் போச்சுன்னு சொல்ல வரீங்களா?
நான் ஒரு நிமிஷம், அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஒரு கரப்ஷன் குற்றச்சாட்டு, இப்போ நேத்தி தான் இன்கம் டேக்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் ரைடு, இத்தனை ஆயிரம் கோடி டேக்ஸ் கட்டலன்னு சொல்லி இன்கம் டேக்ஸ் கொண்டு வருது. இது நாள் வரைக்கும் இன்கம் டேக்ஸ் கண்டுபிடிக்கல அப்படின்னா இன்கம் டேக்ஸுக்கு பணம் கொடுத்தாங்கன்னு அர்த்தமா பிரதர்? என்ன சார்?
யார் கொடுத்துருப்பாங்க நீங்க?
இல்லை இல்லை, இன்கம் டேக்ஸ் இது வரைக்குமே ரைடு இல்லைன்னா இன்கம் டேக்ஸ் வேடிக்கை பார்த்துச்சு பணம் வாங்கிட்டாங்கன்னு அர்த்தமாகாது. பணம் செய்ய பின்னாடி ஒரு சீஃப் மினிஸ்டர் பின்னாடி ஏகப்பட்டது நடக்குது அப்படின்னும் பொழுது அவங்களோட நாலேஜுக்கு வரணும், இல்லை தெரியணும். தெரியும் பொழுது இவ்வளோ பெரிய லூட்டிங் அங்கே இல்லை, இவ்வளோ இவ்வளோ பெரிய
இல்லைங்க சார், Jayalalitha Jayalalitha இருக்கும்போது இன்கம் டேக்ஸ்னால வர முடியல, எடப்பாடி இருக்கும்போது இன்கம் டேக்ஸ் வருதுன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை. என் சார் இன்கம் டேக்ஸ் அம்மா இருந்தால் ராம்மோகன் ராவட்டெல்லாம் உள்ளே வர முடியாது.
அவங்க கரெக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க சொல்ல வரீங்களா?
ஐ அது ஆகவே ஆகாது.
இன்கம் டேக்ஸ் வராதனால தவறு நடக்கலாம்னு சொல்ல முடியுமா?
ஒரு நோ இல்லை சார். அதாவது நான் நான் சொல்கிறது என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு அவங்களுக்கு தெரியுமா இல்லையாங்கிறது வந்து நிச்சயமாக தெரியாதுங்கிறது தான் என்னுடைய விஷயம். தெரிஞ்சால் விட மாட்டாங்கன்னு நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிட்டேன்.
இல்லை, அம்மா இருந்த வரைக்கும் இந்த தவறு நடக்கலை.
இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி லூட்டிங்லாம் இல்லை சார்.
இந்த மாதிரி தவறு அம்மா இருந்த வரைக்கும் நடக்கலை. அம்மா மறைவுக்கு பிறகுதான் இவ்வளோ பெரிய தவறு நடக்குது.
அம்மா இருக்கும்போது நடக்கல சார்.
இந்த கிறிஸ்டி நிறுவனத்தின் மூலமா துவரம் பருப்பு
இல்லை, அம்மா இருந்தப்ப தவறு நடக்கலை.
ஆறு வருஷமா பிரச்சனை போயிட்டு இருக்கு சார்.
எவ்வளவு ஆண்டுகள் வந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்ல முடியுமா?
ஆறு வருஷமா வந்து இதே
ஆ
எவ்வளவு ஆண்டுகள் இந்த கிறிஸ்டி நிறுவனத்தின் மூலமாக துவரம் பருப்பு கொள்முதல் செய்யப்பட்டது?
டெண்டர் தான் வித்துட்டு இருக்காங்க.
I have calculated only sixteen months to twenty months.
இல்ல இல்ல, அவங்க எவ்வளவு நாளா எடுத்திருக்காங்க?
யார்?
எவ்வளவு நாட்களா வந்து கிறிஸ்டி நிறுவனத்தின் மூலமா?
இல்லை, நான் எடுத்திருக்கிறது இந்த sixteen months to twenty months தான் சார். அதுக்கு முன்னாடி என்னால் எடுக்க முடியல. அதனால தான் டிவிஎஸ்சி கொடுத்தேன். ஏன்னா என்னுடைய என்னுடைய பவருக்கு நான் என்ன பண்ண முடியுமோ எங்களுடைய பவருக்கு நாங்கள் அதை தான் மெட்டீரியலை கலெக்ட் பண்ணியிருக்கோம். So now the director of vigilance anti corruption having all the rights, எல்லா பில்லையும் வெளியே கொண்டு வரலாம். இப்போ நீங்கள் அங்கே போய் ஆர்டிஐயில் போட்டிருக்கேன், இன்னும் எனக்கு பதிலே வரல, கொடுக்க மாட்டேன்றாங்க. ஸோ இன்னும் இன்னொரு ஒரு மாதம் வரைக்கும் அவங்களுக்கு டைம் இருக்குது. சிலதெல்லாம் கேட்குறோம் நம்ம.
ஆர்டிஐல கேட்டிருக்கீங்களா?
ஆமாம் சார்.
எந்த வருஷத்துல இருந்து கேட்டிருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கேட்டுட்ருக்கேன். I ask ten years sir.
sir.
இதில் ஒளிவு மறைவே இல்லை. இதில் அம்மா இருந்தாங்க, அம்மா பின்னாடிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு கொண்டு வரலாமே தவிர, அந்த முதலமைச்சர் சத்துணவு திட்டத்தில் யாராவது மாட்டியிருந்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இந்த கேஸில் தான் கூண்டா ஆக்டில் தான் உள்ளே போயிருக்கணும், தப்பிக்கவே முடியாது. எனக்கு தெரியும் என்னுடைய லீடரை, அதெல்லாம் அலோவ் பண்ணவே மாட்டாங்க சார். சார் பாவம் சார், பசங்க பண்ணுற முட்டையில் போய் காசு அடிக்கிறாங்கன்னா வேடிக்கை பார்க்க முடியுமா சார்? சொல்லுங்க பார்ப்போம்.
சார், இதே விஷயம்தான் முத்தரசன் அவர்கள் மிக தெளிவா சொன்னாரு. நெடுஞ்சாலைத்துறையில EdappadiPalanisamy இருக்கிற துறையில ஒவ்வொரு டெண்டரும் அவங்க மருமகன் இல்ல அவங்க சம்மந்தி தான் எடுக்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்த தமிழக அரசுமே இந்த ஊழல் செய்தா, அதாவது டென் பர்சன்ட் கமிஷன் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு டெண்டர் விட்டா டென் பர்சன்ட் கமிஷன் ஒரு அமைச்சருக்கோ இல்ல முதலமைச்சருக்கு யாருக்கா இருந்தாலும். அப்போ ஒட்டுமொத்த அரசுமே ஊழல் அரசு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறீங்களா, இல்ல எல்லாரும் தொடர்பா ஒன் பை ஒன்னா ஆதாரத்தோட வெளியிடுவீங்களா?
இல்லை ஒன் பை ஒன்னாக ஆதாரத்தோட with evidence I am bringing out.
அப்போ EdappadiPalanisamy இதே தான் செய்யறாருன்னு நீங்க சொல்றீங்களா?
என்ன எடப்பாடி பழனிசாமி
இதே தான் நெடுஞ்சாலைத்துறையில அவங்க சம்மந்தி தான் அந்த அப்ப கான்ட்ராக்ட் எடுத்து முத்தரசன் தெளிவா சொல்லியிருக்காரு.
சார்? இப்போ எடப்பாடி EdappadiPalanisamy என்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் இப்போ என்ன என்ன யாரை பிடிக்கும்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து உங்களுக்கு தெரியும் அம்மாவுக்கு சூரிட்டிலாம் கொடுத்தேன். எனக்கு வந்து யாரை பிடிக்குன்னா பெரியார் பேர் வச்சு பெரியாரை பிடிக்கும்பேன், அந்த பெரியாரை பேரறிஞர் அண்ணாவை பிடிக்கும்னு சொல்லுவேன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மான்னு சொல்லுவோம் நாங்கள்லாம். ஆனால் கம்யூனிஸ்ட்காரங்க கேட்டிங்கன்னா அவங்க சித்தாந்தம்லாம் சொல்லுவாங்க, காங்கிரஸ்கார்ட்ட காமராஜ் காந்தின்னு சொல்லுவாங்க. EdappadiPalanisamy கேட்டிங்கன்னா அவருக்கு பிடிச்ச ஒரே ஒரு ஐட்டம் ரோடு தான். இதை வந்து வெளியில் விடவே மாட்டார் அவர். ஏன்னா ஹைவேஸ், பிடபிள்யூடி, ஹோம் இது மாதிரி இலாக்காங்களை வச்சுக்கிட்டு கொடுக்காம வச்சுருக்க முதலமைச்சரை இந்தியாவில் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா சார்? சொல்லுங்கள் sir, just to tell me. இப்போ அம்மா அம்மான்னு சொன்னீங்களே, அம்மா இருக்கும்போது இப்படி தான் கையில் வச்சுருக்கேன் சார் எல்லாத்தையும். ஸோ இந்த இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு பிடபிள்யூடி ஹைவேஸ் இருந்தால் தான் தூக்கம் வரும், இல்லைன்னா தூக்கம் வராது. அதுக்காக போராடி பார்த்தாலும் பன்னீர்செல்வத்துக்கு விட்டு கொடுக்க மாட்டார். அதனால் அவர் போராடி போராடி பார்த்துட்டார், அவர் அவமானத்தோடு உட்காந்துட்டு இருக்காருங்க. These things are going on.
Sir, இந்த பதினெட்டு மாதத்துல எவ்வளவு ஊழல் அஹ், நடந்திருக்குது?
Sir, மொத்தமா எவ்வளவு நடந்திருக்கு?
எவ்வளவு தொகை நீங்க கணக்கிட்டு சொல்றீங்க?
நீங்களும் நானும் பேசுகிற நேரத்தை அவங்க வீணடிக்கிறதே இல்லை மேடம்.
இல்ல, தொகையா நீங்க எவ்வளவு
You are asking the question, I am replying. இந்த டைமை கூட வேஸ்ட் பண்ணாமல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த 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 டைமை கூட அவங்க வேஸ்ட் பண்ணுறது இல்லை மேடம், நம்ம தான் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல எவ்வளவு அமௌண்ட்னு கேட்டிருந்தாங்க. இல்ல,
முந்நூற்றி முந்நூற்றி அறுபது கோடி.
எட்டு வழிச்சாலையில வந்து ஊழல் நடந்தது சொல்லியிருக்காங்க.
சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க மேடம்.
ஆ
எட்டு வழிச்சாலையில வந்து ஊழல்னு சொல்லியிருக்காங்க.
சார், ஒரு சின்ன கால்குலேஷன். எட்டு வழி சாலையில் சென்னை அவுட்டர்லேருந்து அது ஸ்டார்ட் ஆகுது சார். ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறேன். அங்கேருந்து எட்டு வழி சாலையை மலையை குடஞ்சி விவசாயிகள்லாம் வற்புறுத்தி கலாட்டா பண்ணி அதை கொண்டு போகணும்னு துடிக்கிறாரு சார். நான் கம்ப்ளீட் தமிழ்நாடு பூரா சுற்றியாச்சு. நான் நான் தெரியாமல் கேட்குறேன், Krishnagiri Sriperumbudur வரைக்கும் டிராஃபிக் இருக்குது sir. After Sriperumbudur no traffic. அப்படியே போய் பெங்களூர் திரும்பிடலாம், சேலம் திரும்பிடலாம், இது வாணியம்பாடி, ஆம்பூர், அப்புறமா கிருஷ்ணகிரி எல்லாம் போய் முடியும். இது வேலூர்லேருந்து தாண்டி அங்கே நாலு வழி சாலை இருக்குது, அட நல்ல ரோடு. அதுக்கு பின்னாடி ஸ்ரீபெரும்புதூர் பின்னாடி டிராஃபிக் கிடையாது, உங்களுக்கு தெரியும், எத்தனை தூரம் போயிருப்பீங்க. அப்புறம் இந்த பக்கம் எடுத்துட்டிங்கன்னா Chengalpattu, Tindivanam, Villupuram, so outer Ulundurpet, outer Kallakurichi, outer Attur, then Chinna Salem முன்னாடியே வந்துடும் சின்ன சேலம், அப்புறம் வாழப்பாடி சேலம் போகுது, அங்கேயும் நாலு road after the toll before the Chengalpattu இருக்கா இல்லையா?
சின்ன சேலம் Salem சேலம்.
அப்போ நாலு நாளும் நீங்கள் காஞ்சிபுரம் சென்டர்லேருந்து ஸ்ரீபெரும்புதூர் போகும்பொழுது ஒரு இருபது கிலோமீட்டரில் ரெண்டு ரோடு ஜாயின் ஆகிடும் நாளைக்கு நான் போனீங்கன்னா. அப்போ நாலு நாலு ரோடு அந்தாண்ட, நாலு ரோடு இந்தாண்ட, எட்டு எட்டு ரோடு என்ன சார் சென்டரில்? சார் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் சுதந்திர இந்தியாவில் அதிகமாக திருத்தலங்களுக்கு போகிறது திருப்பதி, பழனி, திருவண்ணாமலை. திருவண்ணாமலை கிருஷ்ணகிரி டு திருவண்ணாமலை நூற்றி இருபது கிலோமீட்டர் நினைக்கிறேன். அந்த ரோடு பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் உங்கள் வண்டி இருக்காது, கார் இருக்காது. அந்த ரோடை ஏன் சரி பண்ணக்கூடாது? விருதாச்சலத்திலிருந்து பிடிச்சி தலைஞாயிறு வரைக்கும் இவங்க பகுதி தஞ்சாவூர் எத்தனை கோயில்கள் இருக்குது, அடுத்த சிஎம்லேருந்து எல்லாமே அங்கே தான் வராங்க. அத்தனை ரோடு நாசம், சீக்கிரம் போக முடியாது. என்னென்ன மன்னார்குடி பக்கம்லாம் போகவே முடியாது.
ஆமாம்.
ஏன் அந்த ரோடெல்லாம் போடுறது? நீ தாராபுரம், உடுமலைப்பேட்டை அந்த பக்கம் பழனிக்கு போ, சேலத்திலிருந்து அந்த ரோடை போடுறது இல்லை சார். திட்டம் போட்டு அதில் வந்து நீ சார் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து சொந்தக்காரங்களுக்கு கான்ட்ராக்டு, எந்த கான்ட்ராக்டுன்னு தெரியாது. ஆகவே தமிழக மக்களை தூத்துக்குடி மாதிரி சம்பவங்களை ஏற்படுத்தி நாட்டிலே குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த மாதிரிலாம் பண்ணி ஏன் வேணான்னு விட்டு இப்போ என்ன இப்போ என்ன தலை போகுது? யார் அந்த ரோடு இல்லைன்னு போராட்டம் பண்ணால் யார் அந்த ரோடு வேணும்னு கேட்குறான்? So I am asking that negative question. அந்த ரோடு வேணும்னு யார் போராடுறா எனக்கு சொல்லுங்கள். இந்த அரசாங்கத்தை பார்த்து கேட்குறேன் நான். அந்த ரோடு வேணுங்க எங்களுக்கு, எட்டு ரோடு வேணும்னு சொல்லி யார் போராடுகிறார்? யாருமே இல்லை சார். சார் ஒரு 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 ஏக்கருக்கு அதிகமாக கூட காம்பன்சேஷன் கொடுத்துடலாம் சார். பத்து லட்ச ரூபா போகுதுன்னா
இல்ல சார், பத்து பேர் பத்து பேர் இருபது பேர் தான் போராட்டம் பண்ணிருக்கதா சிஎம்ஏ சொல்லியிருக்காரு சட்டசபையில. நீங்க யாருன்னு கேக்குறாங்க.
அந்த அந்த இருபது பர்சன்ட்டுக்கு மரியாதை கொடுங்க, பரவாயில்ல, நோ ப்ராப்ளம், I accept sir.
இல்ல, நீதிபதியா வந்து இந்த சாலை தேவைதான் அப்படின்ற மாதிரி.
அவர் போகிறதுக்காக இருக்கும். He wants go that through that.
நீதிபதி போற
For what I don't know.
இல்ல, நீதிபதியே வந்து இது ஒரு தேவையான திட்டம் அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு.
But எப்படி how how I don't know. I am not criticising the part, no character assassination. நீதிபதி பற்றி தப்பாக பேசல, பட் அவர் சொல்கிற கருத்துக்கு நான் எதிர்ப்பாக பேசுகிறேன். என்ன நியாயம்?
இந்த நீதிபதி என்ன சொல்றாருன்னா, பெரிய தொழிற்சாலைகள் வந்துரும், அதெல்லாம் வந்துரும், இதெல்லாம் வந்துரும், ஆஹா ஓஹோன்னு அவரே சொல்றாரு.
ஆ அதே அது எனக்கு எனக்கு என்னுடைய நாலேஜில் இல்லை. நான் வேணால் அந்த நீதிபதியை கோர்ட்டில் போய் பெட்டிஷனை போட்டு ஐயா கிட்ட கேட்கறது தயாராக இருக்கேன். நான் கேட்குறேன் சார், ஒரு விவசாயி பாரம்பரியமாக அப்பா தாத்தா பாட்டங்காலத்துலேருந்து ஒரு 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 ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் வச்சுருந்தா அஞ்சு ஏக்கர் காம்பன்சேஷன் பத்து பத்து லட்ச ரூபா நீ கொடுத்தீங்கன்னா அது அதனுடைய ஒர்த்து வந்து ஆறு ஏழு லட்ச ரூபாய் நீ சேர்த்தியே கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. கவர்மெண்ட்டு விற்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும்ல சார்.
ஏன் சார் வந்து அதை விற்கணும்? அதில் தான் நான் வந்து நெல் விளைஞ்சி சாப்பிடுவேன்ற பேர் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுங்களா? அந்த பெரியவங்கள்லாம் பாருங்கள் உயிரை விட்டுருவாங்க, ஒத்துக்க மாட்டாங்க.
சார், ஒரு திட்டம் போடும்போது மக்களுடைய கருத்து கேட்பு அப்படின்றது ஒரு ஒரு மரபு ஒன்று இருக்கு.
தெய்வம்ட்ட ஒன்றுமே கேட்க கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் கங்கரன்ஸே இல்லாமல் அப்ரூவலே இல்லாமல் மத்தியானமே அனௌன்ஸ் பண்ணிட்டார் அசம்பிளியில். That is அந்த அந்த எட்டு வழி சாலையில் வர பெரிய அப்புறம் பிரச்சனையே அதுதான். அவர் எடப்பாடி அனௌன்ஸ் பண்ணது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணுறாரு. இதை பேசி வச்சுட்டு செய்கிறாங்க சார். ஒரு சமயம் அவங்க சொல்லி செய்கிறாங்களே தெரியாது சார். ஒட்டு மொத்தமாக அமித்ஷா அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அமித்ஷா அவர்கள் கொள்கை ரீதியாக பிஜேபி எங்களுக்கு பிடிக்காது, பிஜேபியோடு ஒட்டு உறவு கிடையாது, ஒத்துக்கவே மாட்டேன் இந்த மாதிரி ஆள் அண்ணன் யாருமே சரி. ஆனால் அந்த அமித்ஷா சொல்லிட்டாரு, the most corrupted state in India தமிழ்நாடுன்னு சொல்லி. நானா சொன்னேன்?
இல்ல, அவர் ஃபியூ இயர்ஸ் ரொம்ப வருஷமாவே இப்படிதான் நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாரு. அப்ப Jayalalitha இருக்கும்போது அப்படிதானே கணக்கு எடுத்துட்டாரு.
நீங்கள் சுற்றி சுற்றி அங்கே தான் வரீங்க.
என்ன
இருங்க
ஆனா அவர்
சொல்றாரு?
இருங்க இருங்க இருங்க.
கடந்த காலங்கள்ல மொத்த திமுக அதிமுக ரெண்டுமே சேர்த்து
அவர் என்ன சொல்லலை,
இல்லை இல்லை, அப்படி அப்படிலாம் அப்படிலாம் சொல்லலை.
சொல்றாரு.
சொல்லலை.
மோஸ்டாக சொன்ன நீங்கள் கேட்க வேண்டியது அமித்ஷாவை, ஏப்பா அம்மா இருக்க காலத்தையுமா சேர்த்து சொன்னேன்னு சொல்லி.
ரொம்ப தூரமா இருந்தேன் சார், கேட்கறதுக்கு அளவு.
எங்களுக்கு ஹிந்தி தெரியல சார்.
அது ரெண்டாவது அப்படி இருந்துச்சுன்னா இந்த அம்மா ஆனரபிள் அம்மா வாஸ் தேர், அம்மா இருக்கும்பொழுது அப்புறம் Modi வீட்டுக்கு வந்திருந்தாங்கல்ல.
எங்களுக்கு ஹிந்தி தெரியல சார்.
அது அங்கே நீங்கள் சார் நீங்கள் எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்சு எந்த வித தவறும் இந்த தமிழ்நாட்டில் நடப்பதற்காக அலோவ் பண்ணவே மாட்டாங்க சார். அம்மா
இல்ல, ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா எடப்பாடி அரசு வந்து பாஜகவோட கைகோர்த்து செயல்படுதுன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இந்த சூழல்ல ஒரு ஊழல் மிகுந்த மா மாநிலம்னு சொல்றாரு. இது கான்ட்ரரியா இல்லையா?
இல்லை, இப்போ தான் உண்மைகள் வெளியில் வருது.
காரணம் என்ன நினைக்கிறீங்க? இவ்வளவு நாள் தெரியாமலா இருந்திருக்கோம்.
இப்போ நோ நோ சார், இப்போது இன்கம் டேக்ஸ் ரைடு நடக்குது, கிறிஸ்டி வெளியில் வருது, அப்போ தானே நம்ம இதெல்லாம் தேடி எடுக்கிறோம்.
அப்பதான் அமித்ஷாக்கு வந்துருக்கு.
அதே மாதிரி அமித்ஷாவுக்கு இப்போ தான் லேட்டாக தெரிய வருது ஒன்று ஒன்றா இவங்க யாருன்னு. இவங்க ஒரிஜினல் தோற்றம் தெரியும் பொழுது அமித்ஷாவே காலி பண்ணிவிடுவார். இப்போ ஜட்ஜ்மெண்ட் வரும். ஜட்ஜ்மெண்ட் வந்தோடனே எயிட்டீன் எம்எல்ஏஸ் உள்ளே போகிற நல்ல ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சுன்னா கொடுத்த பின்னாடி அப்புறம் ஆட்சி போயிடும். ஆட்சி போனால் இதே அமித்ஷா இதே Modi அவங்க தானே பிரதம மந்திரி எல்லாமே தூக்கி லைனாக உள்ளே போடுவாங்க இவங்களை, வேறு வழியில். இப்போ எனக்கு I came to know ரெண்டு மூணு மினிஸ்டர் ஃபேன் இல்லாமல் தான் படுக்கிறாங்களா நைட்டில். ஏன்னா ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க, நாளைக்கு உள்ளே போனால் என்ன ஆகும்னு சொல்லி. அத்தனை ஊழலிருந்து ஒரு ஆள் தப்பிக்க முடியாது. சேலஞ்ச் this. அது பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லி. All we are collecting the evidence with our deputy general secretary beloved leader T T V Dhinakaran. We are going to challenge this. We never keep quiet. பார்ப்போம். கேட்டு.
இது வரைக்கும் ஃபன் நெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க போரிங் டைமை என்டர்டைன்மெண்டா மாத்துறதுக்கு புது புது வீடியோ காத்துட்டு இருக்கு.